நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
டாக்டர் சுபா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, எல்லாத்தையும் சொன்னாங்க. இனிமேல் நமக்கு குழந்தை இல்லைன்னு தெரியும், எல்லாமே தெரியும். கேள்விப்பட்ட உடனே ஒரு நிமிஷம் செத்துட்டேன். ஆனால் உன் முகம், உன் பேச்சு, உன் சிரிப்பு, இந்தா இந்த கோபம், இதெல்லாம் என் உசுரை திருப்பி எழுப்பிருச்சு. வாழணும் Soundharya, உன்னோட வாழணும். அது உன் கூட வாழணும், உன் கூட மட்டும் வாழணும். திரும்பி வா, எல்லாத்தையும் மறந்துட்டு திரும்பி வா. உன்னை நான் தாங்கிக்கிறேன். நீ எனக்கு சுமையே கிடையாது, சுகம். காத்திருக்கேன்.
Yeah.
ம், பார்க்கலாம்.
Hey, look the dress nice.
மீனாட்சி come.
நீயும் ஷாப்பிங் பண்றல?
ஐயோ இல்ல
இதுல ஐயையோன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீயும் நாலஞ்சு ட்ரெஸ் எடுக்க வேண்டியது தானே?
இல்ல, எனக்கு என்ன ட்ரெஸ் வேணுமோ அதை என் ஹஸ்பண்டே பர்ஃபெக்ட்டா செலக்ட் பண்ணி தருவான்.
ஓ,
ஏன் நீ உனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் வாங்கிட்டு போனா என்ன தப்பு? இதுல மேல் டாமினேஷனா இருக்கே.
இதுல என்ன சிரிப்பு? சந்தியா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? எனக்கும் மேல் டாமினேஷன் மாதிரி தான் படுது.
கியா நீங்க என்ன என்ன பேசுறீங்க?
Her husband is very dominating.
ஓ
இல்ல
இல்ல அப்புறம்?
ம் இல்ல. நீங்கெல்லாம் என் ஹஸ்பண்டே எனக்கு ட்ரெஸ் வாங்கி தரத மேல் டாமினேஷனா பாக்குறீங்க. ஆனா நான் அதை அப்படி பார்க்கல. அவனுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த அவனே செய்யட்டும்னு நான் அவனுக்கு கொடுக்குற ஃப்ரீடமா நான் நினைக்கிறேன்.
ஓ அச்சா அச்சா.
ஏய், என்ன புரிஞ்ச மாதிரி ஏதோ அச்சா அச்சாங்கிற? What you understand?
Meenakshi and her husband very nice understanding, very nice couple. ரொம்ப நல்ல புருஷன் பொண்டாட்டி.
அது போண்டாட்டி இல்ல கரிஷ்மா, பொண்டாட்டி.
ஓ அச்சா அச்சா.
சரி, ஷாப்குள்ள வந்து ஷாப்பிங் பண்ணாம பேசிட்டு இருக்க வேண்டாம், வாங்க. ம்.
மீனாட்சி, நீ எனக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணு வா.
வாங்க மேடம்.
சாரீஸ் பார்க்கணும்.
ஆ காட்டுறேன் மேடம்.
ஆ, இதை எடுத்து வச்சிருங்க.
Okay madam.
ம்.
This pant okay.
ஏய், இன்னும் செலக்ட் பண்றீங்க?
Oh, how much is this?
மீனாட்சி, இதுக்கு முன்னாடி நீ ஷாப்பிங் பண்ணதே இல்லையா? வந்து டூ ஹவர்ஸ் தான் ஆகுது, அதுக்குள்ள இன்னுமா எடுக்கிறீங்கன்னு கேக்குற?
அடி பாவீங்களா, விட்டா இங்கே டென்ட் போட்டு குடியேறிடுவீங்க போல.
நீ என்ன செலக்ட் பண்ண?
ம்,
எங்க காட்டு பார்க்கலாம்.
வாங்க.
ம், வரேன்.
ம், கம்.
ஷாப்பிங் ஓவரா?
ஹே பாரு, சும்மா நீ அடி வாங்க போற.
ரொம்ப கம்மியா எடுத்திருக்க. இன்னும் ஒன் ஹவர் இங்க இருக்கலாமா?
Look this. ஹே, நான் நினைக்கிறேன் இது சாரி மாதிரி இருக்கு, அப்படிதானே?
ம், இது என்னடி சிரிப்பு? எப்ப பாரு மாடர்ன் ட்ரெஸ்ஸா தானே போடுறீங்க, அதான் ஒரு சேஞ்சுக்கு இப்படி செலக்ட் பண்ண.
சரி, நீ எப்பவும் சாரி தானே கட்டுற, உனக்கு நாங்க ஜீன் டி ஷர்ட்னு மாடர்னா வாங்கி தரட்டுமா?
அம்மா தாயங்களா, நீங்க என்ன வேணா எடுத்துக்கோங்க, என்ன ஆள விடுங்க.
மீனாட்சி, உனக்கு நான் ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்கேன்.
ம்.
ம் ம்
ஏய் கரிஷ்மாவுக்கு நான் சொன்னதை டிரான்ஸ்லேட் பண்ணுங்க.
ம், மாடர்ன் ட்ரெஸ் நை, ஒன்லி சாரி.
ம் ஓ அச்சா அச்சா.
எப்படி ஒரு வழியா ஷாப்பிங் பண்ணி முடிச்சது.
இன்னும் ஒன் ஹவர் இருந்திருந்தா கூட டைம் பத்திருக்காது.
ஓ மீனாட்சி, ஏக் ஹெல்ப்.
ம், என்ன?
நான் வெளியே போறேன். This dress you take it. I will collect it tomorrow in the office. Please Meenakshi, நாளைக்கு வாங்கிக்கிறேன். ம்,
ம்.
thank you.
என்ன வெயில். மா மீனாட்சி, மீனாட்சி
சரவணா, நான் இங்க இருக்கேன்.
இங்க இருக்கியா? அப்படியே எனக்கு ஒரு காஃபி ஏத்தணும்.
என்ன டல்லா இருக்க?
வேற என்ன, ஆஃபீஸ் டென்ஷன் தான். நீ சீக்கிரம் வந்துட்ட.
சூர்யா என்ன வீட்ல டிராப் பண்ணிட்டு போனா. ஏய் என்னாச்சு?
சுடுது, ரொம்ப சுடுது.
நான் வேணா ஆத்தி தரவா?
நீ ஆத்துற ஆத்துல தான் ரொம்ப சுடுது.
சரவணா, நம்ம ரூம்ல ஹீட்டர் ஒர்க் பண்ணல. நான் கீழ் ரூம்ல குளிச்சிட்டு வந்துடுறேன். நீ எலக்ட்ரிஷியனுக்கு ஃபோன் பண்ணி வந்து பார்க்க சொல்லு.
இந்த சூர்யா பையன் காரை ஷேர் ஆட்டோ மாதிரி என் ஏரியாக்குள்ளேயே ஓட்டுறானா? ராஸ்கல், இருறா உன்னை கவனிச்சுக்கிறேன். ஓஹோ, ரெண்டு பேரும் ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்துருக்கிறீங்களா? மீனாட்சி, வர வர உன் போக்கு ஒரு சோக்கா தான் போயிட்டு இருக்குது. ம், என்ன பட்டு சேலை வாங்கி கொடுத்துருப்பானா? என்னது இது? ஐயோ, கார் துடைக்கிற துணி சைஸ்ல ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துருக்குறான். மீனாட்சி, இனிமே இப்படிதான் ட்ரெஸ் பண்ண போறியா? ஐயோ, ஃபேமிலி கேர்லா இருந்த நீ இப்போ ஸ்கூல் கேர்ள் மாதிரி ட்ரெஸ் பண்ண போறியா?
மாப்பிள, வேலைக்கு போன பொண்ணுங்க கிட்ட முதல்ல என்ன சேஞ்ச் நடக்கும் தெரியுமா? Dress change. புடவை கட்டிட்டு போனவங்க ஜீன்ஸ் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஆட்ல வர்ற மாடல் மாதிரி ஜீன்ல பாதி cutting.
No no way மீனாட்சி, இதெல்லாம் மாடர்ன் ட்ரெஸ்ஸா? மகா மட்டமான ட்ரெஸ். இத போட்டுக்கிட்டு நீ ஆபீஸ் போவ, நான் வேடி பாப்பனா? என்ன தைரியம் இருந்தா ஒரு கிராமத்து பொண்ணு ஒரு ஜான் அளவுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருப்ப. இன்னியோட உன் ஆட்டத்துக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறேன்டி. என்ன பண்றது?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
<laughs> உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன்.
ஏங்க என்ன பண்றீங்க?
டாக்டர் உடற்பயிற்சி செய்யுங்க உடற்பயிற்சி செய்யுங்கன்னு சொன்னாரா? நானும் ஒரு வைராக்கியத்தோட நம்ம ஏரியாவில் இருக்கிற எல்லா ஜிம்மையும் எட்டி பார்த்தேன். மெம்பர்ஷிப்புக்கு எக்கச்சக்கமான பணம் கேட்குறானுங்க.
அதனால இந்த ஓட்ட சைக்கிளை வித்து பணம் கட்ட போறீங்களா?
ஏ, இதை வித்து வர்ற காசுல அங்க இருக்கிற மெஷினை கூட தொட முடியாது. நான் தினமும் சைக்கிளிங் போக போகிறேன். உனக்கும் ஒரு லேடி சைக்கிள் வாங்கி தரேன். நம்ம ரெண்டு பேரும் சீட்டி அடிச்சுக்கிட்டே சிட்டியை சுத்தி பார்ப்போமா?
ம் ம்
அம்மா, போன் வருது பாரு, எடு.
ம் அப்படியே அந்த சைக்கிளை ஒரு மிதி மிதிச்சு இந்த போனை எடுங்க.
இருந்தாலும் உனக்கு இருக்கிற எகத்தாளம் இருக்கே.
ம் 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 ஓ
ஹலோ,
பா, நீயும் அம்மாவும் உடனே புறப்பட்டு முதல்ல என் வீட்டுக்கு வாங்க.
வாய்ப்பில்லையே சரவணா, நான் என் வானூர்தியை வக்கனையாக துடைத்து கொண்டிருக்கிறேனே, வர இயலாது.
அப்பா, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீயும் அம்மாவும் என் வீட்டுல இல்ல. வீட்டுக்கு வாங்கப்பா.
நான் சரவணா, உனக்கும் மீனாட்சிக்கும் ஃபைட்டா? ஃபைட்ல மீனாட்சி வெப்பன்ஸை பயன்படுத்தி உன் பாடியை பஞ்சர் பண்ணிட்டாளா?
வாழ வளன்னு பேசாத. நீயும் அம்மாவும் முதல்ல கிளம்பிங்க வாங்க, நான் போனை வைக்கிறேன்.
மரியாதை தெரியாத பையன் கட் பண்ணிட்டான். ம் சரவண அஞ்சு நிமிஷத்துல அவன் வீட்டுக்கு வான்றான்.
என்னங்க என்ன ஆச்சு?
வா சைக்கிள்ல போலாம்.
அஞ்சு நிமிஷத்துல கிளம்பி வான்னா அஞ்சாறு நாள் கழிச்சா போய் சேருது.
ம்
வாங்க ஒரு ஆட்டோல போய் சேருவோம் வாங்க.
ம்
உடனே வாங்கினா அரை மணி நேரம் ஆக்கி.
அவன் போட்ட தோலை அவனே வழுக்கிட்டான். இதான் சொல்லுவாங்க, தன் தோள் தன்னை வழுக்கும்.
ஐயோ அமைதியா உண்மை. ஐயோ ஐயோ, கொஞ்சம் சத்தம் போட போறீங்களோ? ஐயோ, ஏன் இப்படி ஊரை கூட்டிட்டு வரீங்க?
யாருப்பா? நாங்க ரெண்டு பேர் மட்டும் தானே வந்திருக்கிறோம்.
ஐயோ, ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு வர்றீங்கன்னு சொல்றேன்.
ஆ
வா உள்ள வா.
எங்கப்பா? பையனுக்கு என்ன மூலமா?
ஏங்க வீட்டுக்குள்ள திருடங்கிருட வந்திருப்பானோ?
ம் இல்லம்மா, போன வாரம் ஷா காதலுக்காக பில்லா வேஷம் போட்டு ஒரு பொண்ணை கடத்த போய் வேலைக்காரியை கடத்திட்டு தான் சரவணன் சொன்னான்.
ஆ
பாவம், இன்னும் அந்த கேரக்டர்ல இருந்து மீள போல.
ஃபாலோ மீன் சொன்னல,
சாரிப்பா, சாரி. ஃபாலோயிங் ஃபாலோயிங் பில்லா, இது என்ன அடுத்த கடத்தலா?
கொஞ்சம் மூடிட்டு வரியா?
சரவணா, எங்கடா இருக்க?
ஐயோ மீனாட்சி, ஐயோ மீனாட்சி, ஐயோ மீனாட்சி, ஐயோ ஒளி ஒளி ஒளி, சீக்கிரம் போய் ஒளி. ஐயோ ஐயோ, முதல்ல போய் ஒளி.
ம்,
ம் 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 இந்த ஃபேனு கொஞ்சம் நல்லதா இருக்கு. அந்த ஒன்றும் ஒன்றும் இல்லையே.
என்ன
ஆமா, நீ குளிக்க போல.
துண்ட மறந்துட்டேன், அதான் எடுக்க வந்தேன்.
ஓ
நீ ஏன் விட்டத்தை பார்த்து நின்னுட்டு இருக்க?
இல்ல, ஃபேன் ஒரே தூசியா இருக்கு, அதான் தொடைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
யாரு நீ? ஃபேனை தொடைக்கலான்னு யோசிச்ச.
ஆமா, ஏன் தொடைக்கூடாதா?
தாராளமா தொடைக்கலாம்பா. எங்க தொட? நீ வீட்டு வேலை செய்யறத கண் கூட பாத்துட்டு போறேன். தொட சரவணா.
ம் ம் ம்
பாவம் என் புள்ள தும்புறானே.
பாத்துமா, இன்னைக்கே உங்க பாசத்தை கொட்டி தீத்துறாதீங்க, நாளைக்கு கொஞ்சம் மிச்சம் வச்சுங்கோ.
போயிட்டா. ஓ,
வவாலு.
சீக்கிரம், கமான், மேல இங்க வாங்க. ம் ம்
ஆ ஆ சரவணா, கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள்.
என்ன
மீனாட்சி உண்டாயிருக்கா. இனி பிறக்க போற பிள்ளைக்கு இப்பவே Dress வாங்கிட்டு வந்து அந்த விஷயத்த வித்தியாசமான முறையில எங்க கிட்ட சொல்ற, கரெக்டா?
மண்ணாங்கட்டி?
ஆ
இதெல்லாம் உன் மருமக அவ போறதுக்காக வாங்கிட்டு வந்த Dress.
ஆ என்னடா சொல்ற?
டேய் சரவணா, சும்மா உளறாதடா.
யாரு நான் வளர்றேனா? என் ஃப்ரெண்டு சூர்யா கூட ஷாப்பிங் போனேன்னு அவனே சொல்லிட்டு போனான். சரி, ரூமுக்கு வந்து பார்த்தா கவர்ல இருந்த கன்றாவி,
ஷாப்பிங் பண்ண கவர் ஏதாவது மாறிச்சோ என்னமோ.
யாரு அவளா? அவ தெளிவானவ, அதெல்லாம் கரெக்டா தான் கொண்டு வந்திருப்பா.
ரெண்டு வயசு குழந்தை போடுற Dress.
ஏன் சரவணா, இந்த கர்மத்தை எப்படி போடுறது?
ரொம்ப முக்கியமா அது உனக்கு?
நீ ஏன்டா டென்ஷன் ஆற? அவ குளிச்சிட்டு வரட்டும், அவ கண்ணு முன்னாடி இதையெல்லாம் போட்டு தீய வச்சு கொளுத்தி விட்டுறேன்.
Sharadha
என்னப்பா இப்ப எதுக்கு அம்மாவை அதட்டுற? வழக்கம் போல இதுலயும் உன் மருமகளுக்கே சப்போர்ட் பண்ண போறியா?
இல்லடா, அவ வந்ததும் என்ன ஏதுன்னு கேட்பான்.
என்னத்தை கேக்குறது இல்ல என்னத்தை கேக்குறதுங்கிற.
ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை.
மா, நீ இவரோட இங்கே மறைஞ்சிரு.
எதுக்குப்பா?
கூட்டமா போய் என்னன்னு கேட்டா மழுப்புவா. நான் மட்டும் போய் ஒரு என்கொயரிய போடுறேன். என்கிட்ட எப்படியும் அடவு கட்டுவா. அந்த நேரம் நீங்க ரெண்டு பேரும் உள்ள வந்து பஞ்சாயத்தை டேக் ஓவர் பண்ணுங்க.
Two elephants are throwing மணல் ஆன் their own head.
நான் சொல்றது புரியுதுல?
புரியுதுப்பா.
புரியுதுப்பா.
இது ஒரு தர்ம யுத்தம்.
அந்த Serial முடிஞ்சிடுச்சுல்ல?
ஏதாச்சும் சொதப்பு அப்ப கவனிச்சுக்கிறேன் உன்னை.
ஏங்க வாங்க போலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ம்.
என்ன சரவணா பேரஞ்ச மாதிரி நிக்கிற? தலைவலி எப்படி இருக்கு?
ரொம்ப அதிகமா இருக்கு.
கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல?
ஏன் நான் முழிச்சிருந்தா உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா?
நீ தூங்காம இருந்தாதான் ஜாலியா இருக்கும்.
மீனாட்சி, ட்ரெஸ் மாத்தல?
என்னடா இப்பதானடா ட்ரெஸ் மாத்திட்டு வந்திருக்கேன், உனக்கு பிடிக்கலையா? வேற வேணா சேஞ்ச் பண்ணவா?
புது ட்ரெஸ் போடல?
என்கிட்ட புது ட்ரெஸ். ஓ, பெட்ல துணி கடை கவர பாத்தியா?
புடிச்சிட்டான் சரவண, முயல் காத புடிச்சிட்டான்.
அவன் பிடிச்சிருக்கிறது முயலா புயலான்னு பார்ப்போம்.
பேசாம இருங்க, எதுவும் கேட்க மாட்டீங்க.
ம், நீ எதுவும் கேட்க கூடாதுன்னு தானே நான் பேசுறதே.
நான் அதுவும் பார்க்கலையே.
ம், புது ட்ரெஸ் வாங்கியிருக்கோம் பாரு.
ஓ, நீயும் சூர்யாவும் ஷாப்பிங் போயிட்டு வந்தீங்களா?
இப்ப சூர்யா எங்க வந்தான்?
நீ தான் சொன்ன உன்னை டிராப் பண்ண வீட்டுக்கு வந்தான்னு.
வீட்டுக்கு வந்தான்னு சொன்ன, ஷாப்பிங் வந்தான்னு சொன்னேனா?
ரெண்டுமே நீ சொல்லதான்.
ம், அத விடு.
எல்லாத்தையும் விட்டுட்டு என் மக கமண்டலத்தை புடிச்சுக்கிட்டு காசிக்கு போனான்னா ரொம்ப சந்தோஷப்படுவா போலயே.
Sharadha, மகாபாரதம் படிச்சிருக்கியா?
என்ன பல தடவை எனக்கெல்லாம் மகாபாரதம் மனப்பாடம்.
ஓ, அதுல உனக்கு பிடிச்ச கேரக்டர் என்ன?
சகுனி.
சபாஷ், சரியான பதில்.
நான், சந்தியா, கரிஷ்மா மூணு பேரும் ஷாப்பிங் போனோம்.
ம்
முதல்ல நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். ஆனா அவங்க நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க லோட்டஸ் மாலுக்கு தான் வந்தாங்க. சோ தப்பிக்க முடியல.
ம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியோ?
நான் ஒண்ணும் பண்ணல, அவங்க ரெண்டு பேரும் தான் ட்ரெஸ்ஸா வாங்கி கூச்சாங்க.
ம்
சரவணா, நீ அந்த ட்ரெஸ்ஸ பாத்தியா? செம்ம கிளாமர்.
உனக்கு கிஃப்டா கொடுத்துட்டு போயிட்டாங்களா?
சி, அது என் கையால கூட தொடல.
தொடாம எப்படி போடுவ? ம்
சந்தியாவும் கரிஷ்மாவும் வேற ஏதோ வாங்கணும்னு இந்த ட்ரெஸ் எல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு டாக்ஸி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. கரெக்டா அந்த டைம் சூர்யா கால் பண்ணா. சரி டிராப் பண்ணடான்னு ரிக்வெஸ்ட் பண்ணி வந்து சேர்ந்தேன்.
அப்ப அந்த ட்ரெஸ் எல்லாம் நீ வாங்கலையா?
நான் என்ன லூசாடா? அந்த ட்ரெஸ் எல்லாம் நான் தொட்டு கூட பாக்கல. நீ வேணா அந்த ட்ரெஸ் எல்லாம் பாரு, உனக்கு ஓகேனா நான் வேணா.
நோ,
ஏன்டா கத்துற?
ஒரு மாதிரி ஷாக் அடிச்ச கோழி மாதிரி நிக்கிற.
Sharadha, விழுந்தடிச்சு ஓடுவோமா இல்ல ஓடி போய் குளம் குட்டன்னு விழுந்துருவோமா?
ம்
உன் மகனுடைய சந்தேக புத்தியில மீனாட்சி சாணியை கரைச்சி ஊத்துனா பாரு.
ம்
நான் யோசிக்கிறேன்,
இப்ப இங்க இருந்து எப்படி வெளிய போறது?
எப்படிம்மா எல்லா குதாவியும் பண்ணிட்டு இப்படி கொய்ந்த மாதிரி கேட்கிறேன்?
சரவணா, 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 என்னாச்சு உனக்கு? இரு, உனக்கு டின்னர் ரெடி பண்றேன்.
மீனாட்சி வரா, ஓடு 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 ஓடு.
அத்தை,
ம்.
நீங்க எப்ப வந்தீங்க?
இப்பதான்.
நானும் இப்பொழுதுதான் வந்தேன்.
என்ன மாமா திடீர்னு?
சரவணன்
கோயிலுக்கு போயிட்டு வரோம். நீ ஆபீஸ்க்கெல்லாம் போற, திருஷ்டி எல்லாம் தீரணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம். விபூதி வச்சு விடட்டுமா? ராசாத்தி, எங்க வீட்டு மகாலட்சுமி.
கொஞ்சம் ஓவரா தான் இருக்குது.
Saravana, I am feeling somewhat. Take care.
அம்மா சொன்னது மயக்கச்சு உண்டியா?